வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். மோடி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் அந்த நாடை பணக்கார நாடாக ஆக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு உறுதிமொழி கொடுத்துருந்தார். அதாவது சுவிட்சர்லாந்து பேங்கில் இருக்கக்கூடிய கருப்பு பணத்தையெல்லாம் மீட்டி கொண்டு வருவேன், ஒருத்த பேங்க்குள்ள போடுவேன் அப்படின்லாம் சொன்னார். ஆனால் மீட்டி கொண்டு வர்றதுல ஸ்லோ இருந்தாலுமே அது நடக்காதுன்னு தான் கொஞ்சம் முன்ன பின்ன அரசியலுக்காக கொஞ்சம் நீட்டி பேசியிருந்தாலுமே, ஆனால் நாடை வந்து பொருளாதார ரீதியாக ஸ்திரமாகவும் வளர்த்துக்கிட்டு இருக்காருங்கிறதுல எந்த மாற்றமே இல்லை. அந்த ஒரு காரணத்துக்கு தான் நம்ம போன பாராளுமன்ற தேர்தலை விட மோடியை நம்ம ஆதரித்து நம்ம இயக்கத்தை சார்பாக பிரச்சாரம் கூட பண்ணோம், யூடியூப்பில் பண்ணோம், நாலஞ்சு நாலஞ்சு தொகுதி கூட நம்ம போயிருந்தோம். இந்த நிலையில் போன வருஷத்துக்கு அந்த எலெக்ஷனுக்கு முந்தின காலத்துக்கிட்ட இங்கிலாந்தை பின்னுக்கு தள்ளி இந்தியா அஞ்சாவது பொருளாதார நாடாக வந்துச்சு. இப்போ ஜப்பானையும் தாண்டிடுவோம் அப்படின்னு கணிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ஜப்பானை தாண்டிருச்சான் இந்தியா, மேலே ஜப்பானுக்கு மேலே போயிடுச்சு. அதாவது ஏறக்குறைய அமெரிக்காவுக்கும் நமக்கும் இன்னும் ஒரு அஞ்சு மடங்கு வித்தியாசம் இருக்குது, ஆறு மடங்கு வித்தியாசம் இருக்குது. ஜப்பானுக்கும் சீனாவுக்கும் நமக்கும் ஒரு அஞ்சு மடங்கு வித்தியாசம் இருக்குது. அதாவது முப்பது ட்ரில்லியன் சொல்கிறாங்க அமெரிக்கா, அது சீனா பத்தொம்போதுன்னு சொல்கிறாங்க. அதே போல் ஜெர்மனி ரொம்ப கம்மியாக நாலு, நம்மளை விட கொஞ்சம் தான் வித்தியாசம் இருக்காங்க. ஆக மொத்தத்தில் மூணாவது பொருளாதார நாடாக இந்த வருஷத்தில் முடிவாக வரும், இல்லைன்னா அடுத்த வருஷத்தில் தொடக்கத்தில் வரும்னு கணிச்சிருக்காங்க. அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் வரும், கூடிய விரைவாக வரும். ஆக பொருளாதார ஏற்றத்தை நாடு சந்திச்சுக்கிட்டு இருக்குங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷமான செய்தியாகத்தே இருக்குது. இந்த பொருளாதார ஏற்றம் எப்படி வந்துச்சு? தானாக வந்துருமா? தானாக வராது. ஆக அதிகார அதிகாரப்பூர்வமான திட்டங்கள், ஆழமான சிந்தனைகள், லஞ்ச லாவண்யம் இல்லாத விஷயங்கள் இப்படியெல்லாம் இருக்கு. ஆப்பிள் போன ஐபோன் கூட உலகத்துல ரெண்டு லட்சம் கோடிக்கு விற்பனை பண்ணக்கூடிய ஒரே நாடு இந்தியா தானே இப்போதைக்கு. பாருங்க, இது எந்த நாடுமே இல்லை. அமெரிக்காவில் அது அமெரிக்க கம்பெனியா இருக்கலாம், ஆனா இந்தியாவில தான் பிரதானமான தொழிலா இருக்கு. ஜப்பான்ல இருக்க பூரா புடுங்கி அடிச்சு இங்கே ஓடியாரு. அப்போ இதெல்லாம் என்ன அர்த்தம்? நல்ல தொழில் பண்ண ஏற்ற ஏற்ற இடமா இருக்கு, குழப்பம் இல்லாத ஏற்றமா இருக்கு, வரி சலுகை நமக்கு கிடைக்குது. இன்னொன்று போக்குவரத்துல விற்பனை பண்ணக்கூடிய எளிமையான இடமாவும் இருக்கு. விலையும் கட்டுக்குள்ள இருந்தாலும் வாங்கக்கூடிய திறன் இருக்கு. ஒரு பொருளாதாரத்தை ஒரு பொருள் உற்பத்தி பண்ணணும்னா வாங்கணும்ல, வாங்கக்கூடிய மக்களுடைய வாங்கும் திறன் இருக்கணும்ல, வாங்க சக்தி இருக்கணும்ல. அப்ப அமெரிக்காவை விட இந்தியாவில தான் திறன் இருக்கு, சீனாவை விட இந்தியாவில தான் திறன் இருக்கு அப்படிங்கிற கணக்கு பண்ணித்தேன் ரெண்டு லட்சம் கோடி மூணு லட்சம் கோடி வரைக்கும் முதலீடு போட்டு ஐபோன் நிறுவனம் கூட ஆப்பிள் நிறுவனம் கூட இங்கே வந்து தொழில் பண்றதா சொல்றாங்க. உலகத்துல ஏறக்குறைய நாற்பத்தஞ்சு சதவீதம் பேர்ட்ட இந்தியாவில் உற்பத்தி பண்ணக்கூடிய செல்போனு தான் இப்போ இருக்கான். முன்னாடி பின்லாந்து, அயர்லாந்து இப்படி நிறைய நாடுகள்லாம் சீனா அப்படிலாம் இருந்துச்சு. இப்பெல்லாம் வாங்குறதுக்கு ஆள் இல்லை, இந்தியா போனா அப்படிங்கிற மாதிரி தான் வாங்குறாங்களாம். எதுக்கு உதாரணம் சொல்றோம்னா, எல்லா நாடுகளில் இருக்கக்கூடிய தொழில் பண்ற விதம் வேற, இந்தியாவில் வந்து தொழில் பண்ணக்கூடிய வே விதம் வேற. ஏன்னா சீனாவிலே பல பல அடுக்கில் சொல்றாங்க, ஒரு தொழில் பண்ண போறோம்னா கம்யூனிஸ்ட்காரங்களே ச லஞ்சம் குண்டக்க மண்டக்க வாங்குறாங்களாம். அவங்க பேரு தான் கம்யூனிசம், ஆனா லஞ்சம் குண்டக்க மண்டக்க வாங்கினா ஒவ்வொரு மந்திரிட்டையும் ஒரு அதிபர்ட்டையும் நாற்பதாயிரம் கோடி ஐம்பதாயிரம் கோடி ஒரு லட்சம் கோடி வரைக்கும் வச்சிருக்காங்களாம். ஒருத்தனும் பேச்சு கம்யூனிஸ்ட்னு பேசுவாங்க, பேச்சு நாங்கள் நேர்மையாக நடப்போம், அப்படி காரல் மார்க்ஸ் மாதிரி உண்மையாக நடப்போம்பாங்க. ஆனா கடைசியில சோதனை பண்ணா ஒவ்வொருத்த வீட்லையும் ஐம்பதாயிரம் கோடி இருக்கான். அங்கே உள்ள மந்திரிகள் வீட்டில் பூரா கம்யூனிஸ்ட் சேர்மன் வீட்டில் முதற்கொண்டு இருக்கான் அவ்வளோ. அப்ப என்ன அர்த்தம்? உள்ள பூந்து நிறுவனத்தை கூட்டிட்டு வந்து காசு பேரம் பேசுறதுல தமிழ்நாடை மிஞ்சிட்டாங்க அவங்க.
தமிழ்நாட்டுக்காரன் தான் தமிழ்நாட்டுக்குள்ள ஏன் தொழில் பண்ண வர பயப்படுறேன்? காசு லஞ்சம் லாவண்யம் இருபத்தஞ்சு சதவீத காசு கொடுத்தா தான் கையெழுத்து போடுவேன். அந்த மாதிரி ஆளுகு ஆட்சியாளர்கள் இந்த மாதிரி மிரட்டுறாங்க அவங்கள. அது மாதிரி தான் சீனாவில் இருக்கணும், காசு துள்ள தாங்க முடியல அவங்களால, வழிப்பறி மாதிரி. அதனால வேணாம், அந்த நாடே வேணாம் அப்படின்னு இந்தியா வேற எந்த நாடுன்னு பார்க்குறேன். வாங்கு திறன்ல இருந்து வரிச்சலுகையிலிருந்து லஞ்ச லாவண்யம் எங்கே கம்மியா இருக்குன்னு பார்த்தா இந்தியாவில் ஒத்த ரூபா லஞ்சம் இல்லையா, ஒத்த ரூபா லஞ்சம் இல்லையா. போ போராட்டம் ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் இதுக்கெல்லாம் வேலையே கிடையாது. இங்கே இங்கே போராட்டமே இப்போ கிடையாது இந்தியாவில். எங்கே போராட்டம் இருக்கு? மெட்ராஸில் என்ன நடந்துச்சு? ஒரு க ஒரு போன் கம்பெனிக்கு நாங்கள் போராட்டம் பண்ணிட்டாங்க. ஆ இவனு போராட்டம் பண்ணாங்க. ஓ போட போ போட போனால் முடியாதுன்ட்டேன். இங்கே போராட்டம்லாம் பண்ண முடியாது, வெளியே போ பண்ணிட்டேன். அப்புறம் கடைசி காலில் கையில் விழுந்து சங்கம்னா இல்லை போராட மாட்டான். அதுக்காக சங்கம் தப்புன்னு நான் சொல்ல வரல. தொழில தொழிலதிபர்களுக்கு சாதகமாக இருக்கணும். அப்படி தொழில் பண்ண வருவேன். உன் பிரச்சனையை கவனிக்கக்கூடிய விஷயம் தான், தொழிலாளர் பிரச்சனையை கவனிக்கணும், அதில் வந்து மாற்றம் இல்லை. ஆனால் தொழிலாளியை கவனிச்சுக்கிட்டே இருந்தோம்னா முதலாளி வரமாட்டேங்கிறேன். அவன் வந்தால் தானே, அவன் வந்து வரலைன்னா சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கணும். வந்தால் கொஞ்சம் கூட குறைய சம்பளம் கிடைக்கலாம். ஆக மொத்தத்தில் தொழிலாளியை கவனிக்கணும், அது கவனிக்கக்கூடிய விஷயம் தான். இருந்தாலும் இப்படி பல பக்கம் பார்க்கும்போது இந்தியா பொருளாதாரத்தில் ரொம்ப வல்லமையாக இருக்கான், போட்டி ஓட்டுக்கிட்டு வரான், வருஷப்படி இருந்துக்கிட்டு இருக்கான காரணம் ஒரே ஒரு காரணம் தான், லஞ்சங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. பேப்பர் டு பேப்பர், உனக்கு என்ன வேணும், சலுகை என்ன வேணும், ஒரே பேச்சு தான். காசு அஞ்சு பைசா வேணாம், காசு அஞ்சு பைசா வேணாம். இப்போ எத்தனையோ தேசிய நெடுஞ்சாலை போட்டுக்கிட்டு இருக்காங்க இந்தியாவில். ஆனால் ஒத்த ரூபாய் இவ்வளவு ரூபா இத்தனை பெர்சன்ட்ல கைமாறுச்சுன்னு யாருமே சொல்ல முடியல. மோடி சர்க்காரையும் சொல்ல முடியல, எதிர்கட்சிக்காரனையும் சொல்ல முடியல, வெளிநாட்டுக்காரனையும் சொல்ல முடியல. சும்மா நாச்சுக்கு எதிர்கட்சிக்காரன் சும்மா கிளப்பி விடுவானே ஒழிய வெளிநாட்டுக்கு அமெரிக்கா பத்திரிக்கை அதை சொன்னேன் இதை சொன்னேன் கிளப்பி விடுவாங்க. ஆனால் அதிகாரப்பூர்வமா எந்த விஷயமே நூறு பத்து ரூபா லஞ்சம் நடந்திருக்கு அப்படின்னு அவங்களால சொல்லவே முடியல, யாருமே சொல்ல முடியல. ஆனா உண்மைதான் அது. இங்க லஞ்ச லாவண்யம் கிடையாது, எங்கேயுமே கிடையாது. மேல் மட்டத்துல பிரதமர் அலுவலகத்துல இருந்து எங்கேயுமே லஞ்ச லாவண்யங்கிற கிடையாது. முத முத பிரதமர் ஆட்சிக்கு வந்தவொடனே முத ஒரு தேர்தல் சொன்னார், எம்பிக்கள்ல கைவசப்படுத்துறதுக்கு இங்க புரோக்கர் ஊரம் தர்றேன், பாராளுமன்றத்தை சுத்தி எம்பிக்கள் ஆபீஸ் பக்கத்துல பக்கத்துல ஒரு புரோக்கரை வச்சுக்கிட்டு இந்த வரி பேசினா அஞ்சு லட்சம் பத்து லட்சம், இதை பத்தி பேசினா ஒரு கோடி, அவர் முன்னாடியே பேரம் பேசி வாங்குவாங்களாம். நீங்க நினைப்பீங்க மக்கள் பிரச்சனைக்காக பேசுறேன்னு, அது உண்மை இல்லையா? ஒரு கோடி ரெண்டு கோடி பத்து கோடி வரைக்கும் வாங்கினாங்களாம் எம்பிக்கள் கூட. இப்போ ஒண்ணு நான் புரோக்கரை புறத்துக்கு கைது பண்றேன்ட்டார். கூப்பிட்டு வந்து புரோக்கரே எல்லைக்குள்ள இருக்கக்கூடாது, புரோக்கரோட நீ இருந்தீங்கன்னா வெளியே போகணும், கட்சியை விட்டு வெளியே வரணும், பதவியே உன் உன் பதவி போயிடும் அப்படின்னு. எந்த புரோக்கரும் எம்பி ஆஃபீஸ்ல இல்லையா, எந்த புரோக்கருமே கிடையாது. நாங்கள் கண்டுபிடிச்சு விடுவாங்க. இப்போ கண்டுபிடிச்ச உடனே ஆக மொத்தத்துல பாராளுமன்றம் சுத்தமாக ஆகிப்போச்சு. லஞ்ச லாவண்யங்கிறது பாராளுமன்றத்தை திருத்தியாச்சு, ஒழுங்குபடுத்தியாச்சு. மந்திரி சபையில லஞ்ச லாவண்யம் கிடையாது, பிரதமர் அலுவலகத்துல லஞ்ச லாவண்யம் கிடையாது. அதனால மக்கள் போட்டி ஓட்டு ஒவ்வொரு பொருளையும் ஈஸியாக வந்து தொழிலதிபர்கிட்ட தொழிலதிபர் வர்றேன், நம்ம முன்னுக்கு மு முன்ன பின்ன பேசி எந்த பேச்சுக்கும் இடம் கிடையாது. டக்குன்னு வர என்ன தொழில் எவ்வளோ ஆயிரம் கோடி போடுறீ வர, இதோட போய்கிட்டே இருக்கு வாழ்க்கை. இதுல இருந்து இன்னும் குறிப்பிட்ட காலத்திலேயே மூன்றாவது பொருளாதார நாடா இந்தியா வந்துடும்னு கணிச்சிருக்காங்க, எல்லாருமே கணிச்சிருக்காங்க. ஆக மொத்தம் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சரியான திசையை போய்கிட்டு இருக்கு. வேறவங்க சரியான திசையை எடுக்க முடியல. இப்போ பிரச்சனை வந்து அது நம்ம அளவுக்கு ஒழுக்கமான ஒரு நாடா அவங்களால உருவாக்க முடியல. அவன் லஞ்சம் வாங்குறேன், மந்திரி லஞ்சம் வாங்குறேன், அதிபர் லஞ்சம் வாங்குறேன், பிரதமர் லஞ்சம் வாங்குறேன், எம்பி எம்எல்ஏக்கள் பூரா சுருட்டுறாங்க வேற நாடுகள்ல. இந்த ஒழுக்கம், இந்த கட்டுப்பாடு, திட்டங்கள் அவங்களுக்கு போட திராணி இல்லை, தெம்பு இல்லை. அந்த நாடுக்கு வழி தவறிடுச்சு, வழி தவறிடுச்சு. பணம் வேணும், அது வேணும், இது வேணும், நமக்கு அரசியல் திறமையை குறைக்கிறதுக்கு, எதிர்கட்சிகளை ஒடுக்குறதுக்கு நமக்கு பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நாடுகளும் அந்த அரசியல் திறத்தையும் விட்டுட்டான். ஆகும்போது தொழிலதிபர் பார்க்குறேன், அரசியல் திறத்தன்மை வேணும்ப்பா. நான் ரூபா போறேன்னா நான் உன் நாட்டில் வந்து ஒரு லட்சம் கோடி போறேன்னா நாட்டில் அரசியல் அசையாம இருக்கணும், எந்த நிலையில ஆட்சி மாற்றம் வந்துடக்கூடாது, எந்த நிலையில நீ கொடுத்த சலுகை எனக்கு அப்படியே இருக்கணும், அப்பதான் நான் தொழில் பண்ணி செய்ய முடியும் அப்படின்னு பார்க்கும்போது உலக லெவல்ல திறமான ஒரு அரசாங்கம் இருக்குன்னு கேட்டா அது மோடி சர்க்கார் தான் திறமான அரசாங்கம்னு சொல்லிட்டு உலகத்துல இருக்கக்கூடிய பெரிய பெரிய தொழில் அதிபர்கள் பூரா நாலு லட்சம் கோடி, அஞ்சு லட்சம் கோடி, பத்து லட்சம் கோடி, இருபது லட்சம் கோடி வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அத்தனை தொழிலதிபரும் இந்தியாவை நோக்கி வந்துகிட்டு இருக்கான். கூடிய விரைவா அதுக்கு உண்டான பலன் மூணாவது இடத்துக்கு போயிடும் அப்படிங்கிறத இந்த செய்தி மூலமா சொல்லிட்டு, அதனாலதான் மோடியை கூட நான் போன தடவை ஆதரிச்சோம், இப்போ ஆதரிச்சுக்கிட்டே இருக்கேன், அது வேற விஷயம். அப்புறம் பார்ப்போம் என்னன்னு பார்ப்போம். பொருளாதார ரீதியா இந்த நாடு வலுவாகணும். இலவசங்கள் கொடுக்காம இருக்கிறதே நாடு வளர்ச்சிக்கு காரணமே. இன்னொரு விஷயம், இலவசமே நாட்டுல இல்லை. இப்ப வேற என்ன அள்ளி போட்டு விட்டுருவாங்க, அவ்வளவு இவ்வளவுன்னு சொல்லி அள்ளி போடுவாங்க. ஆனா இந்திய சர்க்காரை பொறுத்தளவுல இலவசங்கிறதே அத்து போச்சு. யாருக்குமே ஒத்த ரூபா யாருக்கும் இலவசம் கிடையாது, எதுவுமே இலவசம் கிடையாது. பாருங்க நீங்க முன்னாடி எவ்வளவு இருக்கும் ஊழல், லஞ்சம், லாவண்யம் எவ்வளவு இருக்கும், குடி மானியத்திலிருந்து ஆதார் அட்டை மூலியமா தேவை. வரி வசூல்லாம் கடுமை, ஜிஎஸ்டி வரிங்கிறது அதிகமா இருக்கு. ஆனா வரி ஏமாத்து குறைஞ்சு போச்சான். அப்ப என்ன காரணம், ஏமாத்த முடியாத அளவுக்கு எங்கன்னு கசிஞ்சு போது அப்புறம் அடைச்சிட்டாங்களாம். இன்னும் அரசாங்கத்துக்கு வரணும், இல்லைன்னா பொய் கணக்கு காட்ட முடியாது. அப்படி கொண்டு வந்துட்டாங்க எல்லா வரி விதிப்புல எல்லாத்துலயுமே. ஆக மொத்தத்துல இந்திய சர்க்கார் போய்கிட்டு இருக்கக்கூடிய பாதை தெளிவானது. இந்த பாதையை வேற நாடுகளால தொட்டு கூட பிடிக்க முடியல.